நான் ஒரு கப் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியோடையே ஒரு கடாயில் சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தால் போதும். பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாசிப்பருப்பு வந்து நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் பால் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். உங்ககிட்ட விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த பால் சேர்த்துட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா போதும். இப்போ இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துடணும். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து குக் பண்ணி எடுக்கணும். இந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். இது பேனில் ஒட்டாமல் செப்பரேட் ஆகிற வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணி எடுக்கணும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். நெய் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா குக் ஆகி நல்லா ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்க்கணும். அரிசி மாவு சேர்க்கறதுனால நமக்கு பேனில் ஒட்டாமல் இந்த மாவு வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். நமக்கு ஸ்வீட் மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். இது பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்தால் போதும், நமக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக ஆனதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது நல்லா ஆட்டும். இது நல்லா ஆறுறதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் வந்து ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும்.
சுகர் சிரப் வந்து கொஞ்சம் கெட்டியானா போதும், நமக்கு இதில் எந்த ஒரு பாகுபதமுமே வர தேவையில்லை. இப்போ இதில் நான் வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கேசரி ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் வந்து எல்லோ கலரில் வேணும்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு போல் எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ ஏலக்காவும் ஃபுட் கலரும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இந்த பாகு வந்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுற பதத்துக்கு இருந்தால் போதும், நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது இருக்கட்டும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஆறி இருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு தொட்டுட்டு நல்லா இதை பிசையணும். இது எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் ஸ்வீட் வந்து உருட்டுறதுக்கு வரும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதை கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி ஸ்வீட் மாதிரி தட்டி எடுத்துடலாம். சென்டரில் கொஞ்சமாக அந்த மாதிரி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு டிசைன் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு விருப்பமான எந்த டிசைனில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட உருட்டி வந்து குலாப் ஜாமுன் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு இது லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு சென்டரில் அந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்வீட்டுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். மாவு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வெடிப்புகள் இல்லாமல் கரெக்டான பதத்தில் வரும். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். இதை போட்ட உடனே திருப்புனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உடஞ்சி போயிடும். இதை வந்து ஒரு நாலு நாளாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கு அப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இது பாசி பருப்புங்கிறதுனால நம்ம போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா உடையும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதும் மெதுவாக இதை திருப்பி விட்டுடலாம். மெதுவாக இதை திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். மாவு உள்ள ஆல்ரெடி குக் ஆனதுனால வெளியே மட்டும் நல்லா கிறிஸ்பியானா போதும். நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நல்ல கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலராக வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். சூப்பரான ஷேப்பில் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிட்டு.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதை நம்ம ஃப்ரை பண்ண உடனேயே நம்ம சுகர் சிரப்பில் வந்து போடணும். நம்ம வந்து சுகர் சிரப்பில் போடும்போது சுகர் சிரப் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சுகர் சிரப் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஸ்வீட் எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து சர்வ் பண்ணணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. ஸ்வீட் வந்து சூப்பராக சுகர் சிரப் எல்லாம் இறங்கி குலாப் ஜாமுன் பதத்துலேயே வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்டில் இருக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், சூப்பரான சாஃப்டான ஸ்வீட் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஏலக்காய் வாசனையோட பாசிப்பருப்போட ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த பாசிப்பருப்பு ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.